நம்ம அன்றாடம் வாழக்கூடிய வாழ்க்கையை வச்சே நம்ம நாடை வல்லரசாக்க முடியுங்க. அதைத்தான் பார்க்க போகிறீங்க. அதோட விவசாய பொருள்களிலிருந்து விஞ்ஞான பொருள் வரைக்கும் தரமானதாக குறைந்த விலையில் உள்நாட்டு உற்பத்தியில் இருக்கக்கூடியதை நம்ம நாட்டு பொருளாதாரத்தை ஊக்குவிக்கக்கூடியதாக நீங்கள் வாங்குறது மூலியமாக செய்ய முடியும். அதெல்லாம் தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஜெம்சியின் குடும்ப உறவுகளும் சரி, சிசி நியூஸ் தமிழுடைய ஆதரவாளர்களும் சரி, பொதுமக்கள் யாராவது புதிதாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நோக்கம் லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான ஆரோக்கியமான பாரதம் மற்றும் உலகத்தை உருவாக்குவது, $1 is equal to 1 ரூபாய்னு கொண்டு வருவது, அதற்கு தேவையான A to Z துறைகள் சார்ந்த நிகழ்ச்சிகளை உங்களுக்கு வழங்குவது, நாங்கள் அதை முதலில் கையில் எடுப்பது. ஸோ இதுதான் எங்களுடைய லட்சியம், நோக்கம். அதை நோக்கி பயணிக்கிறோம். யார் யாரெல்லாம் நம்ம நாடு வல்லரசாகும்னு விருப்பப்படுறீங்களோ, இந்த நாடு நம்மளுக்கு என்ன செஞ்சதுங்கிறத தாண்டி இந்த நாட்டுக்கு நம்ம என்ன செய்வோம் அப்படிங்கிறத முன்னெடுக்கிறவங்க கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுதாக பாருங்க. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி தெளிவாக சொல்லிடுறோம், நம்ம மக்கள் பயன்படக்கூடிய விஷயங்களை மத்திய அரசு செய்தாலும் சரி, மாநில அரசு செய்தாலும் சரி, அது எந்த கட்சியோட அரசாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? நாளைக்கு இப்போ இருக்கிற அரசுகள் இல்லாமல் வேறொரு அரசுகள் அமைந்தாலும் அந்த திட்டங்களை பற்றி நாம் சொல்லுவோம். அந்த உறுதி உங்களுக்கு தர்றோம். கடந்த பல வருடங்களாக அப்படித்தான் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம எடுத்திருக்கக்கூடியது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டம், ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடியது. இப்போ அது நிறைய புதிய அப்டேட்டோட வந்திருக்குது. நிறைய நம்மளை பலன் பெற வைக்கக்கூடியதாக இருக்குது. என்னுடைய சொந்த அனுபவத்தில் அதை நான் பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு உங்கள் முன்னாடி வைக்கிறேன். வேணும்னா நீங்களும் பயன்படுத்தி பலன் பெறலாம். புதியவர்கள், குடும்ப உறவுகள், உங்களோட ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன், நீங்களும் கட்டாயம் பயன்படுத்துங்க. அப்படி நம்ம நாடு வல்லரசாகணும்னா செய்து தான் ஆகணும். இப்போ நான் சொல்கிறேன், தெளிவாக பார்த்துக்குங்க. உள்நாட்டில் உற்பத்தி பண்ணுறாங்க இல்லைங்களா, பெரிய நிறுவனம்னு எடுத்துட்டா நம்ம டாடா ஐயாவை வச்சுக்கலாம், சரிங்களா? ரத்தன் டாட்டா இருக்காங்களா, அவங்களோட பல ப்ராடக்ட்டு, மற்ற சின்ன சின்ன கம்பெனிகளோட ப்ராடக்ட்டு, அது இல்லாமல் மற்ற நீங்கள் விரும்புகிற ஃபாரின் கம்பெனிகளோடதும் உள்ளே இருக்குது. அதுக்காக அது இல்லைன்னு நினச்சிடாதீங்க. எங்கே இருக்குது அப்படின்னா, மத்திய அரசு காமன் சர்வீஸ் சென்டர்னு சொல்லி 2 லட்சத்துக்கு மேற்பட்ட அவுட்லெட்டை இந்தியா ஃபுல்லாக வச்சிருக்கிறாங்க. டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழே கொண்டு வர்றது அது, ஓகேங்களா? அதில் நான் சொந்தமாக சிஎஸ்சி சென்டர் வச்சிருக்கிறேன். அதெல்லாம் நான் பயன்படுத்தி வழிமுறைகள் எல்லாம் என்னென்னு தெரிஞ்சிருக்கிறேன். என்னோட சொந்த அனுபவத்திலும் அதை எப்படி உங்களை பலன் பெற வைக்கணும்னு உங்கள் முன்னாடி வைக்கிறேன். ஸோ தெளிவாக புரிஞ்சுக்கங்க. அந்த சிஎஸ்சி காமன் சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா, எங்களை போன்ற மற்ற எல்லோரும் வச்சிருக்கிறவங்க எல்லாத்துக்கும் சிஎஸ்சி கிராமின் இ ஸ்டோர் அப்படின்னு சொல்லி ஒரு அந்தஸ்து கொடுக்குறாங்க. அதாவது இப்போ இன்னைக்கு நீங்கள் ஆன்லைனில் வாங்குறீங்களே, பல வெளிநாட்டு கம்பெனிகள்லாம் பொருட்கள் விற்கிறாங்களே, அந்த மாதிரி வேலையை இந்த நாங்கள் சிஎஸ்சி காமன் சர்வீஸ் சென்டர் அந்த இ ஸ்டோருங்கிறது வழியாக செய்யறதுக்காக இதில் வந்து டாடா கம்பெனியோட ப்ராடக்ட் பெருமளவு உள்ள இருக்குது. நல்லா நோட் பண்ணிக்கங்க. அவங்க தயாரிக்கிறாங்க இல்லைங்களா, சாதாரண மிக்சி, கிரைண்டரு, இன்னும் அந்த ஸ்டவ்வுகள் இருந்து பெரிய பெரிய டாடா ஏஸ் வாங்குற வரைக்கும் இதுக்குள்ளே இருக்குது. அது மட்டும் இல்லை, புல்லட்டு எல்லாருக்கும் உடனே சுத்தமாக இது வரையும் இந்த பொருள் அந்த பொருளை வாங்காதவங்க நம்ம பரிந்துரைக்கிறது நம்ம உள்நாட்டு உற்பத்தி பொருளை வாங்குங்கன்னு, வேற வழியில் நான் அந்த பொருளை தான் வாங்குவேன்னு போகிறவங்களும் இது மூலியமாக வாங்குங்கன்னு சொல்ல வரோம். புரியுதுங்களா? நம்ம சொல்ல வர்ற பாயிண்ட்டை தெளிவாக புரிஞ்சுங்க. உங்களை நான் அதுக்காக அந்த பொருளெல்லாம், அதாவது வெளியே மற்ற கம்பெனிகளோடதெல்லாம் வாங்காதீங்கன்னு சொல்ல வர போகிறதில்ல. வாங்கினாலும் இது வழியாக வாங்குங்க. எப்படி பொருளாதாரம் நம்மளுக்குள்ளேயே இருக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ மத்திய அரசு இந்த 2 லட்சத்துக்கு மேற்பட்ட அவுட்லெட் இருக்கு இல்லைங்களா, இத்தனை பேர் இந்த கிராமின் இ ஸ்டோரை வச்சிருக்கிறதுனால இத்தனை பேர்த்துக்காக மொத்தமாக ஒவ்வொரு உற்பத்தியாளர்கிட்டையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, அதாவது கொள்முதல் செய்கிறாங்க. டாடா கம்பெனி கிட்ட இருந்து இன்னைக்கு சௌபாகியான்னு நிறைய இருக்குது பல. ஏன்னா நம்ம இங்கே ஏதாவது பிராண்டை சொன்னோன்னு வச்சுங்களேன், அதை ப்ரொமோட் பண்ணுறோன்னு ஆயிரும். நம்ம எந்த பிராண்டையும் ப்ரொமோட் பண்ணுறதில்ல, அதுக்கு உள்ளே இருக்கிறத வச்சு சொல்கிறோம். டாட்டாவை நான் வழியே போய் ப்ரொமோட் பண்ணுவேன். ஏன்னா அந்த மகராசன் நிறைய செஞ்சுருக்காப்புல ரத்தன் டாட்டா. அவர் செஞ்சதுனாலேயே பணக்காரர் பட்டியலில் கீழே தான் இருக்கிறாரு. பல லட்சம் கோடியை எப்படி சொல்கிறது, ட்ரஸ்ட் மூலியமாக மக்களுக்கு பலன் பெறக்கு செஞ்சுருக்கார். அதனால் அவரை நான் வாலண்டியராக ப்ரொமோட் பண்ணுவேன். அது மூலியமாக திருப்பி அவர் நல்லா இருந்தால், இன்னும் அவர் நிறுவனம் நல்லா இருந்தால் நம்மளுக்கு தான் நிறையா விஷயங்கள் கிடைக்கும். இப்போ அவர் பிஎஸ்என்எல்லோட சேர்றாரு இல்லைங்களா? ஸோ டாடா கன்சல்டிங் எல்லாம் கூட சேர்ந்து ஏதோ அந்த கஸ்டமர் கேரு 5G எல்லாம் வேறு லெவலில் கொண்டு வர்றாங்கன்னு ஸோ தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், இது வரைக்கும் பார்த்துக்குங்க. இப்போ இதையொட்டி நம்ம பயணிப்போம். எப்படி இதில் பொதுமக்கள் பலன் பெறுறது? யாராச்சும் சிஎஸ்சி வச்சுருந்தாலும் இது வரைக்கும் வாங்காமல் இருந்தாலும் எப்படி வாங்குறதுன்னு சொல்கிறேன் இந்த சிஎஸ்சி கிராமினி ஸ்டோரை. ஸோ கவனமாக பாருங்கள். கூகுள் பிளே ஸ்டோரில் நீங்கள் போய் சிஎஸ்சி கிராமின் இ ஸ்டோர்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 3 ஆப்பு காட்டுங்க. அந்த 3 ஆப்பில் க்ரீன் கலர் ஆப்பு கஸ்டமருக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுலேயே ஆரஞ்சு கலர் ஆப்பு நம்மளை மாதிரி சிஎஸ்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வர்ற blue colour, green colour, so இதை மாறி இருந்ததுன்னா கரெக்டாக நம்ம இப்போ என்னங்கிறத அடுத்து நான் இது பண்ணுறேன். ப்ளூ கலரில் இருக்கும், க்ரீன் கலரில் இருக்கும், ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ பொதுமக்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரு கடந்த நாட்கள் க்ரீனில் இடையில மாறிச்சு. ஸோ இப்போ ஏதாவது மாறி இருந்தாலும் அதை நான் அடுத்து உங்களுக்கு சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிராமின் இ ஸ்டோரில் உள்ளே போய் நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு மொபைல் நம்பரை கொடுத்து ஓடிபி கொடுத்து உள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? திரும்பவும் சொல்கிறேன், அந்த சிஎஸ்சி கிராமின் இ ஸ்டோருங்கிற ஆப்பை ப்ளே ஸ்டோர்லேருந்து பதிவிறக்கம் செய்து அதில் உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்து ஓடிபி வரும். அந்த ஓடிபியை உள்ளே கொடுத்துட்டீங்கன்னா லாகின் ஆகி உள்ளே போயிடும். உள்ளே போனதே உங்களோட பின்கோடு நம்பரை கொடுத்து சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பக்கத்தில் எங்கெங்கே எல்லாம் சிஎஸ்சி கிராமின் இ ஸ்டோர் லொக்கேட் ஆகிருக்கோ அதை பூரா காட்டும். அதில் யார் யார் என்னென்ன விற்கிறதுக்கு வச்சுருக்கிறாங்கிறதையும் டிஸ்பிளேல காட்டும். இப்போதைய ரேஞ்சுக்கு கார்ப்பரேட் கம்பெனிகளை டிஸ்பிளே பண்ணுற மாதிரி அங்கே இல்லைனாலும் கொஞ்சம் தேடுறதுக்கு சிரமமாக தான் இருக்கும், நான் அதை ஒத்துக்கிறேன். இருந்தாலும் முயற்சி பண்ணுங்கள். நம்ம நிறைய ஆதரவு கொடுக்க கொடுக்க வருங்காலங்களில் இதை வந்து கவர்மெண்ட்டு நல்லா டெவலப் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆதரவு கொடுத்தா தான் நிறையா விற்கிது. ஸோ நிறையா பிளாட்ஃபார்மில் உள்ள வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் வருது. ஸோ இன்னும் இதை நல்ல விதத்தில் கொண்டுட்டு போகலான்னு வரும் முயற்சி எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து வெளியே பேசுறதுக்கு யாருக்கும் காசு வர போகிறதில்ல. அதனால் நிறைய பேர் பேச மாட்டாங்க. அது மீறி பேசினாலும் பொத்தாம் பொதுவாக ஒரு லிஸ்ட்டில் போட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை.
பல வருடங்களாக இதை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதில் ஒவ்வொரு அப்டேட் வர வர என்னென்ன வந்திருக்கு, என்னென்ன பொருள்கள் புதிதாக ஆட் ஆகிருக்கு, என்னென்ன பொருள்கள் ஆஃபரில் வருதுங்கிறது கூட உங்களுக்கு அப்பப்போ நான் தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இந்த சிசி நியூஸ் தமிழில் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் சரி, நம்மளுடைய ஜெம்சி சேனல்லையும் சரி, ஜெம்சி குருங்கிற ஃபேஸ்புக் ப்ரொஃபைல்லையும் சரி, சிசி நியூஸ் குருன்னு ஒரு புதுசாக ப்ரொஃபைல் ஆரம்பிச்சிருக்கிறோம். செய்திகளோட மற்ற அனைத்து துறைகளையும் வழங்குறதுக்கு அதுலேயும் வழங்கிட்டு இருக்கிறோம். ஸோ கம்யூனிட்டி போஸ்ட்டாக வர்றதையும் பாருங்கள். யூடியூப்பில் பார்த்தாலும் ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் போஸ்ட் வடிவில் கட்டுரை வடிவில் எழுதக்கூடியதுலையும் கொஞ்சம் கவனம் எடுத்து பாருங்கள். தகவலை தெளிவாக அதில் வச்சுருப்போம். சில லிங்க்குகளாக தர முடிஞ்சாலும் அங்கேயே கூட தருவோம். நீங்கள் கிளிக் பண்ணி போய் பயன்படுத்தலாம். உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் நம்ம சரியான லிங்க்கு தான் கொடுப்போம். நீங்கள் கிளிக் பண்ணுறது அது சரியானதான்னு பார்த்து கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணி உங்கள் பேஜ், அதாவது உங்கள் செல்ஃபோனு, உங்கள் கம்ப்யூட்டர் எங்கே தவறதெல்லாம் இழுத்துட்டு போதா என்ன ஏதுங்கிறதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கோங்க. கடைசியில் நம்ம லிங்க் போட்டு நீங்கள் மாட்டிட்டேன்னு நம்மளை நிர்வாகத்தை குறை சொல்லக்கூடாது. ஏன்னா புண்ணியத்துக்கு கொடுத்த மாட்டேன் பல்ல பிடிச்சி பார்த்துடாதீங்க. நல்லது செய்ய வரையில இங்கே அவ்வளவு டிஸ்க்ளைமரை போட வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ அதை ஓடிபியை வச்சு உள்ளே போய் சர்ச் பண்ணி பார்த்துட்டிங்களா? ஆன்லைன்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ண முடியும். என்னென்ன இருக்குதுன்னு ஒரு லிஸ்ட்டை விட்டு தெளிவாக போடுறேன், சொல்லி தெரிஞ்சுக்கங்க. மளிகை பொருள் வேணுமா? இருக்குது. சரிங்களா? என்ன மளிகை பொருள்? ஹிமாலயாஸிலிருந்து இங்கே நம்ம சவுத்து கன்னியாகுமரியில் வரைக்கும் என்னென்ன தயாரிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் உள்ளே ஆட் ஆகிருக்கிறாங்களோ அது பூரா உங்களுக்கு டிஸ்பிளே காட்டும். மசாலா பொருள், குங்குமப்பூவு, சரிங்களா? இன்னும் சேமியா கீமியான்னு எல்லாம் இருக்குது. அரிசி, எப்படி சொல்லுங்க, ரசப்பொடி, சாம்பார் பொடின்னு A to Z அதுக்குள்ளே இருக்குது. நீங்கள் அன்றாட பயன்படுத்துகிற, சரிங்களா, டெய்லி ஃபாஸ்ட்டு எஃப்எம்ஜி குட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஃபாஸ்ட் மூவிங் குட்ஸு, ஸோ அதுக்கெல்லாமே இருக்குது. சோப்பு, சீப்பு, பேஸ்ட்டு கீஸ்ட்டு எல்லாம் இருக்குது. அதோட விவசாய பொருள்லேருந்து விஞ்ஞான பொருள்னு சொல்கிறேன் அந்த வாசகத்துக்கு ஏற்ற மாதிரி வாகனம் வேணுமா? இருக்குது. எலக்ட்ரிக் வேணுமா? இருக்குது. எலக்ட்ரானிக் வேணுமா? இருக்குது. செல்ஃபோன் வேணுமா? இருக்குது. சார்ஜர் வேணுமா? ஹெட்ஃபோன் வேணுமா? புல்லட்டு பைக் வாங்குறீங்களா? மகேந்திரா கம்பெனியோட கார் வாங்குறீங்களா? சரிங்களா? இன்னும் என்னென்ன இருக்கோ அத்தனை வாகனங்கள் அதுக்குள்ளே இருக்குது. 80% அதுக்குள்ளே வந்தாச்சு. வேணா உங்களுக்கு பார்க்க பார்க்க பின்னாடி வர்ற மாதிரி நான் இனி பேசிகிட்டு இருக்கிறதுக்கப்புறம் எடிட் பண்ணி தான் இதை போட போகிறேன். ஸோ பின்னால் வந்து உங்களுக்கு அதெல்லாம் டிஸ்பிளே ஆகிற மாதிரி முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணுறேன். இல்லைனாலும் நீங்கள் உள்ளே வந்து தேடி பார்த்துக்குங்க. காலையில் நம்ம கண் விழிச்சதுலேருந்து நல்லா நோட் பண்ணுங்கள். காலையில் கண் விழிச்சதுலேருந்து இரவு உறங்கும் வரை நம்ம பயன்படுத்துகிற ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு ரூபாயும் நம்ம நாட்டை வளர்த்துறதாக இருக்கணும், நம்ம நாட்டை முன்னேற்றதுக்காக இருக்கணும். அட்லீஸ்ட் நம்ம நாட்டை பாதிக்காத மாதிரியாவது நம்ம செலவு பண்ணணும். ஒரு டீ குடித்தாலும் சரி, பல்லு விளக்குனாலும் சரி, பல்லு குத்துனாலும் சரி, உடம்புக்கு போடுற சோப்பு தேய்ச்சி குளிக்கிறீங்க பாரு, அது வரைக்கும் எதை பயன்படுத்தினாலும் இது என்ன பிராண்ட், இது எவன் தயாரித்தான், இந்த கம்பெனி யாருது, கம்பெனி உள்நாட்டுதாக இருந்தாலும் அதில் உள்ள பங்குகள், ஷேர் மார்க்கெட் எவ்வளவு பர்சன்டேஜ் பங்குகள் நம்மளை மாதிரி உள்நாட்டுக்காரன் வச்சுருக்கான். கம்பெனி உள்நாட்டு தான் இருக்கலாம், பங்கு எங்கே இருக்குது? 51%க்கு மேலே இருந்தால் தான் அது உள்நாடு, மீதி 49 வெளிநாடு வச்சுருந்தா தவிர்த்துருங்க.
70% 80% நம்ம இந்தியன்ஸுக்கு பங்கு வச்சுருப்பாங்க பாருங்கள். அந்த மாதிரி இருக்கிறத தேடி எடுத்து அந்த கம்பெனிகளோடது இருக்கிறதா பார்த்து வாங்கினீங்கன்னா நம்ம பொருளாதாரம் நம்மளுக்குள்ளே இருக்கும். நீங்கள் பேரை மட்டும் வந்து இந்திய பேரில் வச்சுக்கிட்டு ஹிந்துஸ்தான் அது இதுன்னெல்லாம் நிறையா இருக்கும். நான் பர்டிகுலராக எந்த கம்பெனியை குறிப்பிட்டு இங்கே சொல்ல வரல, நான் உதாரணத்துக்காக கோடிட்டு காட்டுறேன். நம்ம பேர் மாதிரியே வச்சு வெளிநாட்டு கம்பெனிங்க பலது இருக்கலாம். அதுக்காக நான் இப்போ முன்னாடி உச்சரித்த வார்த்தை கம்பெனின்னு சொல்ல வரல, உதாரணத்துக்கு அந்த வார்த்தையை சொல்லியிருக்கேன். கவனமாக கையாளணும் இங்கே, புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இருக்குதான்னு பார்த்துட்டு வாங்கி பயன்படுத்துங்க. அப்படி நீங்கள் பயன்படுத்துறதுக்கான பொருள்கள் பூரா இங்கே இருக்குது. இப்போது இந்த காணொலியை வெளியிடுறதுக்கு காரணம் என்னென்னா, மளிகை பொருட்கள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு நம்ம சமைக்கிறோம் இல்லைங்களா, அந்த சமையல் பாத்திரங்களுக்கு புதிதாக 2 கம்பெனியை ஆட் பண்ணி விட்ருக்காங்க. அதில் நிறைய ஆஃபரை போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பயன்படுத்துகிற லேட்டஸ்ட் உபகரணம் இருக்கு இல்லைங்களா சமையலுக்கு, அது இப்போ புதிதாக ஆட் ஆயிருக்கு. ஏற்கனவே bullet offer, battery cycle offer வந்தப்போ சொல்லியிருக்கேன். டாடா கம்பெனியோடைய குரோமா இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிவி. ஏன்னா அந்த பிராண்டை நான் தைரியமாக சொல்லுவேன். ஏன்னா நான் அது வாலண்டியராக ப்ரொமோட் பண்ணுறது. ஒரு ரூபா கூட அவங்களுக்கு நம்மளுக்கும் கிடையாது. பல லட்சம் பேரை வச்சுருக்கிற உடனே காசை வாங்கிட்டு பேசுகிறேன்னு நினச்சிடாதீங்க. நான் எப்படி சொல்கிறதுங்க, விருப்பப்பட்டு அந்த ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுறேன். ஏன்னா நான் அதை பர்சனலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மிக்சி இதுகள்லாம் ட்ரிம்மரு கிம்மரெல்லாம் வாங்கி வேறு லெவலில் இருக்குது. அது எல்லாத்தையும் விட அவருடைய நல்ல மனசுக்கு அவருக்காக நம்ம செய்கிறது, ரத்தன் டாட்டாக்காக. ஸோ புரியுதுங்களா? ஸோ அது நிறைய ஆஃபர் வந்தப்போ சொல்லியிருக்கேன். சீப்பாக வந்து டிவி எப்படி சொல்கிறது, 31 இன்ச்சிலிருந்து பெரிய டிவி வரைக்கும் கர்வு டிவி, 4K டிவின்னு அத்தனையும் இருக்குது. அந்த ஆப்புக்குள்ளே உள்ளே போய் பார்க்கலாம், சர்ச் பண்ணி வாங்குங்க. என்ன பொருள் வாங்கினாலும் இது மூலியமாக முயற்சித்து வாங்குங்க. நேரடியாக நீங்கள் போய் வாங்குறது எப்பவும் போல் அங்கே வாங்கிக்கிங்க. ஆன்லைனில் வாங்கியில் இந்த அரசாங்கத்தோட ஆப்பை பயன்படுத்துங்கன்னு உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். நான் ஒரு தேசபக்தி உள்ளவனா, என் நாடு வல்லரசாகணும், என் நாடுனாலும் உங்கள் நாடுனாலும் எல்லாம் ஒன்று தான். ஸோ தெளிவாக புரிஞ்சுக்கங்க, நம்ம நாடுன்னு சொல்கிறதா சரியாக இருக்கும். நம்ம நாடு வல்லரசாகிறதுக்கு நான் பங்களிப்பை தர்ற மாதிரி நீங்களும் தரணுங்கிறதுக்காக இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், இப்போ ஆள்ற அரசு மாறி வேற ஏதாவது ஒரு அரசு மத்தியில் வந்து உட்கார்ந்து இதை முன்னெடுத்தாலும் அப்பவும் நான் இதை சொல்லுவேன், கட்சிக்கு அப்பாற்பட்டு, சரிங்களா? ஜாதி மதம் மொழிக்கு அப்பாற்பட்டு நம்ம நாட்டுக்காக, நம்ம நாடு வல்லரசாகுதுங்கிறதுக்காக முன்வைக்கக்கூடியது. ஏற்கனவே தமிழக அரசு கொண்டு வந்திருந்த 1000 ரூபாய் திட்டத்தில் எப்படி சேர்றது, மகளிருக்கு உரிமை தொகை இருக்கு இல்லைங்களா, அதில் எப்படி சேர்றது, மறுபதிவு செய்யறது எப்படி, ஓடிபி எப்படி வரும், என்னென்னமெல்லாம் அதுக்கு தேவையான டாக்குமெண்ட் வச்சுருக்கோன்னு பல தகவல் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் எதுக்கு உங்கள் முன்னாடி வைக்கிறேன்னா, கட்சி சார்பின்றி, மத்திய மாநில அரசு பேதமின்றி, மக்கள் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு யார் எந்த நல்லது செய்தாலும் அதை நம்ம சுய பயன்பாட்டின் மேலே பயன்படுத்தி பலன் பெற்றதை உங்கள் முன்னாடி வைக்கிறோம். தமிழக அரசுடைய இ சேவை மையமும் நம்மளுக்கு மத்திய அரசுடைய பொது சேவை மையத்திலிருந்து ஒதுக்கியிருக்காங்க. சமீப காலமாக அது முடங்கி இருக்குது, பணி செய்வதில்லை. ஸோ அதுலேயும் என்னென்ன திட்டங்கள் இருக்குதுன்னு நம்மளுக்கான போதிய அறிவு இது வரைக்கும் பெற்றிருக்கிறோம். அதை வச்சும் தான் சொல்கிறோம். இன்னும் நிறைய அந்த மாதிரி உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டே இருக்கிறோம். குடும்ப உறவுகளோட உரிமையாக வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னென்னா, இந்த காணொலியை தவறாமல் 4 பேர்த்தோட பகிர்ந்துக்கிட்டு இப்படி ஒரு ஆப் இருக்குது. மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், CSC Grameen e store. சரிங்களா? ஃபஸ்ட்டு ப்ளூ கலர் ஆப்பை ட்ரை பண்ணுங்கள். அப்படி வரலன்னா மற்றதை ட்ரை பண்ணுங்கள். ஆரஞ்சு கலர் ஆப் தொடவே தொடாதீங்க, அது எங்களுக்கானது. சிஎஸ்சி வச்சுருக்கிறவங்க உள்ளே லாகின் பண்ணுறதுக்கானது. ஃபஸ்ட்டு ப்ளூ, அப்படி இல்லைன்னா க்ரீன் போங்க, ஆரஞ்சு வேண்டவே வேண்டாம். புரியுதுங்களா? தெளிவாக சொல்லிட்டேன். இன்னும் ஏதாவது தகவல் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கீழே போடுங்க. எனது அருமை சகோதர சகோதரிகளை, CC news, CC news Guru, GeM GeMC Guru எதில் பார்த்தீங்கனாலும் ஆதரவு அள்ளி கொடுங்க. கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. குறிப்பாக என்னென்ன பொருள்கள் வர்றதுங்கிறத ஆஃபர் வேணும்னா சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் இல்லை ஒவ்வொரு வாரமும் அவங்க ஒரு ஆஃபர் போடுவாங்க. ஸோ அந்த ஆஃபர் வரையில் என்னென்ன பொருள்னு வேணாலும் தனியாக உங்களோட வச்சு பேசலாம். ஸோ எந்த பிராண்டையும் ப்ரொமோட் பண்ணாத மாதிரி உங்களுக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி நம்ம சொல்லிக்கலாம். நல்ல பிராண்டு நம்ம முடிவெடுத்ததை ப்ரொமோட் பண்ணுறதை தவிர்த்து மற்றதை சொல்கிறேன். சரிங்களா? ஸோ உங்களுக்காக இந்த வேலையையும் தொடர்ந்து நம்ம செய்கிறோம். ஸோ உங்கள் ஆதரவே பலம். இதனால் வரைக்கும் 5 லட்சத்துக்கு மேற்பட்ட ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களும் கோடான கோடி நன்றி. அவர்கள் அனைவரும் இந்த சிசி நியூஸ் தமிழிலும் சிசி நியூஸ் குருவிலும் இணைந்து கொண்டு ஆதரவு அளித்தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவுடன். அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே.